சாரிம்மா, ஏதோ தெரியாம பேசிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்புறம் ஏண்டி உம்முன்னு இருக்க?
உங்க அம்மா கால் பண்ணியிருந்தாங்க எனக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்களா? நான் தான் எங்க வீட்ல இருந்து கால் பண்ணா எடுத்து பேசான்னு சொல்லியிருக்கேன்ல.
நம்ம மேல பிரச்சனை வச்சுக்கிட்டு அவங்க மேல குத்தம் சொன்னா என்னங்க பிரயோஜனம்?
ஏன்டி எல்லாரும் போட்டு நீ சாவடிக்கிறீங்க? சே, இங்க பார், நம்ம லைஃப் குழந்தை முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது மட்டுமே லைஃப் கிடையாது. நீ இருபத்தி நாலு மணி நேரமா அதையே யோசிச்சுட்டு இருக்கனால தான் என்ன தவிர சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் எதிரியாவே நினைச்சிட்டு இருக்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
அதாண்டி உண்மை. நீ தான் வேணும்னு சண்டை போட்டு உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கேன். இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் உன்னை விட்டுட்டு போகணும்னு நீ எப்படி நினைக்கலாம்?
சாரிங்க.
இங்க பார், யாருக்குமே துரோகம் நினைக்காத உனக்கு கடவுள் குழந்தைய கொடுக்கறதுக்கு இவ்வளவு டிலே பண்றாருன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ம், உனக்கு ட்வின்ஸ் கொடுக்க போறாருன்னு அர்த்தம்.
அப்படியா?
அப்படியேதான்.